ஒரு சின்ன பொண்ணு கிராமத்துல இருந்து வந்து தாலி சுத்தி பூஜைன்னு கதைய அளந்து விட்டுட்டு இருக்கா. நாங்கெல்லாம் இது சரி வராதுன்னு சொல்லி எப்படியாவது தடுத்துடலான்னு சண்டை போட்டுட்டு இருக்கோம். ஆனா நீங்க என்னடானா பெருசா கல்யாணம் நடக்கட்டும்னு பெர்மிஷன் கொடுத்துட்டு வந்திருக்கீங்க. எனக்கு இது கொஞ்சம் கூட பிடிக்கலங்க.
ஆமாண்ணே, நடக்க போற இந்த கல்யாணத்துல எனக்கும் துளி கூட இஷ்டம் இல்லண்ணே. வீட்டுக்கு பெரியவரா நீங்க உத்தரவு போட்டிருந்தா யார் என்னென்ன சொல்லிருக்க முடியும்?
இங்க பாரு ஜனா, கௌரி மட்டும் சொல்லியிருந்தா ஒரு அதட்டு அதட்டி இதெல்லாம் வேண்டாம், எல்லாத்தையும் எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லியிருந்திருப்ப. ஆனா அசோக்கை இந்த கல்யாணம் நடக்கட்டும்னு சொல்றப்போ நாம் அதை மூர்க்கமா மறுத்தோம்னா அவனுக்கு நம்ம மேல சந்தேகம் வந்துடும். அசோக், தேவா ரெண்டு பேருக்குமே நம்ம மேல துள்ளி கூட சந்தேகம் வரக்கூடாது. அப்புறம் நாம அவங்கள சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமாயிடும். கௌரி சொன்ன மாதிரி இந்த கல்யாணம் நடந்துட்டு போகட்டும்.
துர்காவை வெட்டி விட்டு என் புள்ளைக்கு வசதியான வீட்டு பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு நினைச்சேன். நீங்க என்ன பெரியவரே இந்த கல்யாணம் நடக்கட்டும்னு சொல்றீங்க? அப்படி நடந்தா அவங்களோட பாண்டிங் இன்னும் அதிகமாயிடும்ல.
காவேரி, இங்க என்ன நடந்தாலும் நாம துர்காவை ஒழிச்சு கட்டதான் போறோம். அசோக்கோட திருப்திக்காக இது நடந்துட்டு போட்டோம்.
கௌரி வந்து துர்காவோட தாலியில தோஷம் இருக்குன்னு அளந்து விட்டுட்டு இருக்கா. அப்படின்னா அதையும் ஏத்துக்க சொல்றீங்களா?
அவ சரியாதான் சொல்லியிருக்கா.
என்னப்பா சொல்றீங்க?
ஆமாடா, அசோக் துர்கா கல்யாணத்துல காலன் சாமிய வச்சு நான் ஒரு விஷயம் பண்ணேன். ஆனா அது என்னன்னு இன்னைக்கு வரைக்கும் நான் உங்க யாருக்கிட்டையும் கூட சொன்னதில்ல.